எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கருவறையில் சாமியினுடைய சிலை இல்லைங்க. ஆனால் சாமிக்கு சிலைக்கு பதிலாக இந்த ஒரு பொருள் வைத்து வழிபடுறாங்க. இந்த கோவிலில் நீங்கள் சென்று வழிபட்டு வந்தீங்கன்னா இது வரைக்குமே நீங்கள் தொழிலை நல்ல முன்னேற்றம் இல்லை, தொழிலெல்லாம் நஷ்டமாயிட்டு வருதுன்னு கவலைப்படுவங்களுக்கு சென்று வழிபடக்கூடிய ஒரு சிறந்த பரிகார தலமாகவும் இந்த கோவில் இருக்குதுங்க. நீங்கள் புதிய தொழில் தொடங்க நினைத்தீங்கன்னா அதற்கான ஏற்பாடுகளை வெகு விரைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த கோவில் தாங்க இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் எங்கே இருக்குது, இந்த கோவிலில் நீங்கள் எப்படி சென்று வழிபட்டால் உங்கள் தொழில் உள்ள ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்பதை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எத்தனை கோவில்கள் இருக்குதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. கோவில்பட்டியில் இருக்குதாங்க இந்த கோவில். சுவர்ணமலை கதிர்வேல் முருகன் திருக்கோவில் தாங்க. மூலவர் பார்த்தீங்கன்னா 6 அடியில் ஐம்பொன்னுல வஜ்ரவேலாக அமைந்து காணப்படுறாரு. இத்தலத்தினுடைய தனி சிறப்புனே சொல்லலாம். இந்த கோவிலை நீங்கள் கோவில்பட்டி செம்பகவள்ளி அம்மன் சமேத புவனநாத சுவாமி ஆலயத்துடன் இணைந்த கோவிலாக இந்த கோவில் இருக்குதுங்க. இங்கு சிலைக்கு பதிலாக தாங்க முருகனுடைய வேலையை மூலவராக முருகனின் சிலை போல அலங்காரம் செய்து வழிபாடு செய்கிறாங்க. கோவில்பட்டியில இருந்து பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு வணிகம் செய்ய சென்ற முருகன் அடியவர் ஒருவர் தாங்க. இலங்கையில் இருக்கக்கூடிய கதிர்காம முருகப்பெருமான் மீது மிகுந்த பக்தி கொண்டிருக்காரு. கதிர்கிராமத்தில் பார்த்தீங்கன்னா வேல் வழிபடவே சிறப்பாக இருந்திருக்கு. ஆகவே கதிர்காம முருகனை நினைத்து தானும் ஒரு வேல் வாங்கி வைத்து வழிபாடு செய்து வந்திருக்காரா இந்த பக்தரும். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இலங்கையில் இருந்து மீண்டும் தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்ப நினைத்திருக்காரு. அடியவருக்கு கதிர்காம முருகப்பெருமான் பிரிவதை நினைத்து கவலையில் ரொம்பவே மனம் மருந்திருக்காராம். அவரது மனக்கவலை போக்க எண்ணிய முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா அவர் வைத்திருந்த வேலுக்கு தன்னை செலுத்தியிருக்காரு. பின்னர் அசரீரியாக வந்துதாங்க, அன்பனே, உன் பொருட்டு யான் இந்த வேல் மூலம் உன் ஊருக்கு வருகிறேனோ, கதிர்காமத்தில் இருந்து பிடிமண் கொண்டு சென்று அங்குள்ள மலைக்குன்றில் மூலவராக எமது இந்த திருக்கை வேல் வைத்து வழிபடுன்னு அசுரி மூலம் முருகப்பெருமான் கூறியிருக்காரு. உன் கவலை மட்டும் இல்லைங்க, என்னை வழிபடும் பிற அடியவர்கள் கவலையும் நான் அகற்றுவேன்னு கூறி அசுரியனுடைய ஒளி மறைந்திருக்கு.
கோவில்பட்டிக்கு அந்த கதிர்காம கந்தனுடைய திருக்கை வேலுடன் திரும்பிய அந்த முருக பக்தரும் பார்த்தீங்கன்னா பின்னால இலங்கை கதிர்காமன் முருகப்பெருமான் கூறியபடியே மலைக்குன்றில் ஆலயம் எழுப்பியிருக்காரு. அந்த கதிர்காம முருகன் திருக்கை கோவில் பார்த்தீங்கன்னா வேல் தங்க இங்கு மூலவராக இருந்திருக்காரு. ஒவ்வொரு வேலும் ஒரு மகிமை கொண்டதுன்னு சொல்லலாங்க. வீரவேல் பார்த்தீங்கன்னா காமத்தையும், வெற்றிவேல் வந்து குரோதத்தையும், ஞானவேல் வந்து லோபத்தையும், வைரவேல் வந்து கோபத்தையும், கதிர்வேல் பார்த்தீங்கன்னா சக்திவேல்னு மதத்தையும், சந்தான வேல் வந்து மாச்சரியத்தையும் குறிக்குதுங்க. இந்த 6 வேல்களும் மனிதனுடைய 6 கெட்ட குணங்களாக அகற்றிடணும். மேலும் பார்த்தீங்கன்னா இது சேர்ந்து ஒரே வேலாக சொர்ணமலை முருகன் கோவிலில் 6 அடி உயரத்தில் குடிக்கொண்டு இருப்பது ஒரு தனி சிறப்பாக சொல்லலாங்க. இந்த தலத்தில் மாணிக்க விநாயகர்னு பழனியாண்டவர் பைரவ சன்னதிக்கு 3 கோபுரங்களும் 2 சாலை கோபுரங்களும் அமைச்சிருக்காங்க. கார்த்திகை நட்சத்திர நாளில் இந்த வேலுக்கு பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகம் நடைபெறுதுங்க. இந்த அன்னா பிரசாதத்தை குழந்தை பேருக்காக வேண்டி கொள்ளும் பெண்கள் உட்கொள்வதால் அடுத்த ஆண்டே குழந்தை பேரு கிடைப்பதாகவும் பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருக்குதுங்க. மறு ஆண்டு பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்ற உடனே அந்த தம்பதிகள் வந்து தங்களுடைய குழந்தையோடு இத்தலத்துக்கு வந்து முருகனுக்கு நன்றி கடன் செலுத்தி வராங்களா. இங்குள்ள மலை பார்த்தீங்கன்னா கதிரேசன் மலைன்னு சொல்லப்படுதுங்க. தொழில் முனைவோர்கள்னு செவ்வாய்க்கிழமைகளில் இங்கு வந்து வேலுக்கு நீங்கள் மஞ்சள் வஸ்திரம் சாத்தி செவ்வரளி மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா உங்களுடைய தொழில் அபிவிருத்தி காணப்படுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. காணாதவங்க வெகு விரைவில் வியாபார தடை நீங்கி வியாபாரத்தில் அமோக லாபத்தை பெருக்குவீங்க. மேலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா புதிதாக தொழில் செய்ய முயற்சி எடுப்பவங்களும் வந்து வழிபட்டினா உங்களுக்கான காலம் கைகூடி வருங்க. இதனால் இந்த மலையை சொர்ணமலைன்னு சொல்கிறாங்க. கந்தசஷ்டி அன்று இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சத்ரு சம்ஹாரவேல் என்ற பதிகத்தை 6 முறை பாராயணம் நீங்கள் செய்து மூலவராக இருக்கக்கூடிய கதிர்வேலை வழிபாடு செய்தீங்கன்னா பகை, பில்லி, சூனியம், வறுமை, தரித்திரனு, உடல் மற்றும் மனநோய்கள் அகலுன்னு சொல்லப்படுது. சஷ்டி, கிருத்திகை, விசாகம், பூசம் நட்சத்திர நாட்களில் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுது. இந்த நாளை நீங்கள் வந்து இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கதிர்வேலவனுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து சிறப்பு மலர்கள் சாத்தி வழிபடுவதன் மூலம் கதிர்வேலும் மாணிக்க விநாயகர்னு பழனி ஆண்டவர் பைரவர் ஆகியோருக்கு அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி தொடர்ந்து 8 மாதம் வழிபாடு செய்து வந்தீங்கன்னா நம் எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாவதாக சொல்லப்படுதுங்க. எதிர்பார்த்தபடியே வேலை வாய்ப்புகள் அமையுங்க. குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. தீவினை கர்ம வினைகள் விலகிடுங்க. இத்தலத்தில் நீங்கள் வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா இலங்கை கதிர்காம முருகன் ஆலயத்தில் வழிபடுவதற்கு நிகரான பலன் உங்களுக்கு கிடைக்குங்க.
மாதந்தோறும் இங்கு பார்த்தீங்கன்னா சொர்ணமலை சுற்றி கிரிவலம் நடத்தப்படுது. கிரிவலம் வரக்கூடிய வழியில பார்த்தீங்கன்னா ஒளி குகை என்ற குகையின் வாசல் இருக்குதுங்க. அங்கு சித்தர்கள் பலர் தவம் இருந்து வந்ததாகவும் இந்த குகையில உள்ளே இருக்கக்கூடிய ரகசியம் சுரங்கப்பாதை வழியாக செண்பகவல்லி அம்மன் கோவிலை சென்று அடையலான்னு சொல்லப்படுதுங்க. குகைக்குள்ள தவம் செய்யக்கூடிய சித்தர்கள் தவத்தை கலைக்கக்கூடாது எண்ணத்துல அங்கு யாரும் செல்வதில்லையாங்க. திருக்கார்த்திகை தீப திருநாளில் இங்கு பார்த்தீங்கன்னா சிறப்பாக நடத்துகிறாங்க. அன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா சுவர்ணமலை குன்றில் திருக்கார்த்திகை தீபமும் ஏற்றுறாங்களாம். பௌர்ணமி நாட்களில் பார்த்தீங்கன்னா கிரிவலம் சுற்றி வர ஏதுவாக சாலை வசதியும் அமைச்சிருக்காங்க. இத்தலத்திற்கு படிகள் மூலமாகவும் பின்புற சாலையின் வாகனம் மூலமாகவும் நீங்கள் செல்லலாங்க. பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை வசதிக்காக திருநெல்வேலிக்கு செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து இணைப்பு சாலைன்னு தங்கும் மண்டபம், குளியல் அறைகள்னு பூங்கா, மின்விளக்குகள் போன்ற வசதிகள் செய்யப்பட்டிருக்குது. கோவில் தினமும் பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதல் 11 மணி வரையும், மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரையுமே பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக இந்த கோவிலுடைய நடை திறந்து இருக்குங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டியில் இருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க சுவர்ணமலை கதிர்வேல் முருகன் கோவில் அமைஞ்சிருக்கு. இம்மலையில் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து வீசக்கூடிய மூலிகை காற்று பார்த்தீங்கன்னா நோய்களை தீர்க்கும் சிறந்த மருந்தாக சொல்லப்படுதுங்க. திருமணம் ஆகாதவங்களோ குழந்தை இல்லாதவங்களோ இந்த முருகப்பெருமானை வழிபாடு செய்து தங்களுடைய வேண்டுதலை பெற்று வருகிறாங்க. இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் கதிர்வேல் முருகன், கதிரேசனு, கார்த்திகேயன் என்ற பெயர்களையே தங்கள் குழந்தைகளுக்கு சூட்டிக்கிறாங்களா. இந்த கோவிலில் முருகனை தரிசித்தீங்கன்னா வியாபார தடை நீங்கி லாபம் பெருகுங்க. திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறுமா. புத்திர பாக்கியம் கிட்டுன்னு சொல்லப்படுது. சத்ரு தோஷம் நீங்கும், திருஷ்டி தோஷமும் நீங்கிடுமா. சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. இத்திருக்கோயிலில் மேற்கு பக்கம்னு மலை அடிவாரத்தில் குளிர் குகை ஒன்று இருக்குது. அந்த குகையில் பார்த்தீங்கன்னா முற்காலத்தில் முனிவர்கள் வாழ்ந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. கடந்த 2006ஆம் ஆண்டு தான் ரூ. 40 லட்சம் மதிப்பீட்டில் திருப்பணிகள் செய்யப்பட்டு திருக்கோயில் பார்த்தீங்கன்னா புதுப்பிக்கப்பட்டிருக்குது. திருக்கோயிலுக்கு பக்தர்கள் சென்று வர படிக்கட்டு பாதைகள்னு மலை மீது வாகனங்கள் செல்ல சாலை வசதி, மின்விளக்கு வசதிகளும் செய்யப்பட்டிருக்குதுங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா திருப்பணி வேலைகள் நடைபெற்று 17/3/2006 தான் பங்குனி மாதம் 3ஆம் தேதி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமும் நடைபெற்றிருக்குதுங்க. மாத கார்த்திகை விழாக்கள்னு பௌர்ணமி கிரிவலம், வைகாசி விசாகன்னு கந்த சஷ்டி, திருக்கார்த்திகை தைப்பூசம், மாசி மகம் போன்ற விழாக்கள் இங்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. பிரதி மாத பௌர்ணமி தோறும் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அடிவார விநாயகர் கோவிலில் முன்னாடி இருந்து மாலை 5:30 மணியளவில் கிரிவலம் தொடங்கி மலை மீது இருக்கக்கூடிய கதிர்வேல் முருகனை தரிசித்து திருவருள் பெற்று வராங்க. இந்த பதிவில் முருகனுடைய சிறப்பு வாய்ந்த தலங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய சொர்ணமலை கதிர்வேல் முருகன் ஆலயத்தை பற்றி தெரிஞ்சுக்கொண்டுங்க. இந்த கோவிலில் சென்று நீங்களும் வழிபட்டு உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் பெற வேண்டும்னு முருகனை வேண்டிக்கிறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகமாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய குடும்பத்துக்கு ஜாதகம் பார்ப்பதாக இருந்தாலும் சரியான நேரத்தை கணிக்கு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுடைய ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஓம் கதிர்வேல் முருகா போற்றின 3 முறை பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.